ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வ சாபம் இது வந்துட்டு யாருக்கெல்லாம் வரும், இது வந்தால் என்ன பண்ணுறது, இது வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இந்த குலதெய்வ சாபம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு இருக்கவே கூடாதுங்க. இந்த குலதெய்வ சாபம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, உங்கள் வாழ்நாளையும் சரி, எப்போவுமே வந்துட்டு அதை சரி பண்ணவே முடியாது. அது வந்துட்டு உங்கள் வம்சம் வழியாக வந்துட்டு அது தொடரவும் செய்யும். அது வந்துட்டு அதுக்கு வந்துட்டு பரிகாரமே கிடையாதுங்க. இந்த குலதெய்வ சாபத்தை மட்டும் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லதுங்க. குலதெய்வம் எப்போவுமே வந்துட்டு நம்மளை முடிஞ்ச வரைக்கும் நம்மளை கட்டி காப்பாற்றி நம்ம வம்சத்தையே வந்துட்டு காப்பாற்றி கொண்டு போகிறது தான் பார்க்கும். நம்மளுக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வந்தாலும் நம்மளை வந்துட்டு ஒரு கவசம் மாதிரி காப்பாற்றி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதான் நம்மளோட குலதெய்வங்கள் எல்லாமே விருப்பப்படும். நம்ம வருகைக்காக நம்ம குலதெய்வங்கள் வந்துட்டு குழந்தையை போல் காத்து நிற்குங்க. உங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பிள்ளை எப்படா வரும், நம்மளை பார்க்க எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய் எப்படி காத்து இருப்பாங்க, அது மாதிரி வந்து நம்ம குலதெய்வமும் பார்த்தீங்கன்னா நம்ம வருகைக்காகவும் நம்ம நினைக்கிறோமா, நம்ம பிள்ளைங்க நம்மளை நினைக்கிறாங்களா, இல்லை வீட்டில் இருக்கும்போது எந்த ஒரு காரியத்தில் நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட குலதெய்வங்கள் வந்து ஏங்குவாங்க. நாம் வந்து அந்த தெய்வத்தோட அருளுக்காக ஏங்குறோம் இல்லையா? ஆனால் நம்ம குலதெய்வங்கள் எல்லாம் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்க்க வர்றாங்களா, நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காத்து இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு ரொம்ப எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கானாலும் வந்துட்டு குலதெய்வத்தை போய் வந்து வணங்கிட்டு வந்துடுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வத்தை வந்துட்டு இல்லை பக்கத்தில் இருக்குது, உங்களால் போக முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் எப்போயாச்சும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டக்குன்னு கிளம்பி போயிருங்க குலதெய்வம் கோயிலுக்கு. அப்போ வந்துட்டு உங்களோட கஷ்டம் எல்லாம் இருக்க இடம் தெரியாமல் காற்றா பறஞ்சு போகிறத உங்களால் பார்க்க முடியுங்க. நம்ம குலதெய்வம் கோவில் சப்போஸ் ஒரு சிலருக்கு வந்து உள்ளூர்லேயே இருக்குங்க. அந்த உள்ளூரில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் குளிக்கிறப்பெல்லாம் குளிச்சுட்டு டக்குன்னு போயிட்டு குலதெய்வம் வாசப்படியில் நின்று ஒரு வாரம் கும்பிட்டுட்டு தெய்வமே என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாங்க. அவங்களாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவங்க. குலதெய்வம் கோயில் உள்ளூர்லேயே இருக்கிறவங்க. ஒரு சிலர்லாம் பாருங்களேன், அப்படியே உள்ளூர்லேயே வச்சுக்கிட்டு மாதக்கணக்காக கூட போகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காங்க ஒரு சிலர் வந்துட்டு. குலதெய்வம் கோவில் வந்து உள்ளூரில் இருந்துச்சுன்னா உங்களை மாதிரி பாக்கியசாலி யாருமே இல்லை. இது மாதிரி தூரத்தில் ஊர்களில் இருந்துச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தினமுமே குலதெய்வத்துக்கு நீங்கள் தண்ணீர் வச்சு, நீங்கள் விளக்கு ஒரு அகல் விளக்கு வந்து குலதெய்வத்துக்கு ஏற்றி வச்சு, நீங்கள் தினமுமே நீங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே குலதெய்வம் எப்போவுமே உங்கள் கூட இருக்கும். கோயிலுக்கு ஐயோ நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்குமே குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேதனைப்பட தேவையில்லை. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் க டைமை வந்துட்டு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது வந்துட்டு சும்மா போகக்கூடாதுங்க. எக்காரணத்து கொண்டும் வெறுங்கையோடு போகக்கூடாது. நம்ம அம்மா அப்பா பார்க்குறதுக்கு நம்ம வெறுங்கையோடு போவோமா, அந்த மாதிரி இல்லை இல்லையே. அது மாதிரி வந்துட்டு சந்தனம், குங்குமம், விபூதி இதுக்கு கட்டாயம் வாங்கிட்டு போகணுங்க. பூக்கள், மாலைகள், அப்புறம் வந்துட்டு குலதெய்வத்துக்கு தேங்காய் பழம் இதெல்லாம் கட்டாயமாக வாங்கிட்டு போகணுங்க. அவங்களுக்கு நைவேத்தியத்துக்காக பழங்கள் இதெல்லாம் கட்டாயமாக வாங்கிட்டு போகணும். அப்புறம் வந்துட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வரணுங்க. நம்ம வீட்டில் ஏற்ற விளக்கை விட இந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வரக்கூடிய விளக்குக்கு ரொம்பவே பவர் ஜாஸ்திங்க.
நம்மளுக்கு வந்துட்டு எத்தனை குலதெய்வம், நம்ம குலதெய்வம் கோயில்களில் வந்துட்டு நிறைய குலதெய்வங்கள் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒரு குலதெய்வம் மட்டும் இருப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்துட்டு இருபத்தோரு குலதெய்வங்கள், இருபத்தி ஏழு குலதெய்வங்கள். ஒவ்வொருத்தவங்களை பொறுத்து அவங்களுக்கு வந்துட்டு எத்தனை குலதெய்வங்கள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒவ்வொரு தெய்வ வாசப்படியிலையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வந்துட்டு பீடம் இருக்கும், இல்லைன்னா சிலைகளே வச்சுருப்பாங்க. அவங்க வாசப்படியில் வந்துட்டு அந்த விளக்கை ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் நெய் வாங்கி போயிட்டு கற்ப கிரக விளக்கு இருக்கும் இல்லையா குலதெய்வம் கோயிலில், அதில் வந்துட்டு ஊற்றி வந்து விளக்கேற்றி வச்சுட்டும் வரலாம். அது மாதிரி வந்துட்டு நம்ம குலதெய்வத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம துன்பம் துயரம் இதெல்லாமே நீங்கி இருங்க. அடுத்து சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இன்னும் சில பெயர்ச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அதோட வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் நம்மக்கிட்ட நெருங்காமல் விலகி ஓடிருங்க. என்ன ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, நம்ம குலதெய்வ வழிபாடை முறைப்படி நம்ம பண்ணிட்டு வந்தானாலே போதுங்க. நம்ம ஒன்றுமே பெருசாலாம் நம்ம முறைப்படின்றது வந்துட்டு பெரிய விஷயம்லாம் இல்லை. நம்ம காலையில் எந்திரிக்கிறோமா, நம்ம படுக்கை விட்டு இறங்க முன்னாடி வந்துட்டு காலுக்கு தரையில் வைக்கிறதுக்கு முன்னாடி பாயில் படுத்தாலும் சரி, பெட்டில் படுத்தாலும் சரி, நம்ம குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு, அப்பா கடவுளே தாயே, இன்றைக்கி பொழுது நீங்கள் தான் பார்த்துக்கணும், என் கூட எப்போவுமே துணை இருக்கணும் அப்படின்னு நினச்சி எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு ஒரு மண் செம்பில் தண்ணி எடுத்து வச்சு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ வச்சுட்டு அந்த தண்ணிக்கும் சரி அந்த விளக்குக்கும் சரி வச்சுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை கும்பிட்ற மாதிரி நம்ம கும்பிட்டுட்டு நம்ம அன்றைக்கி நாள் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாலே ஐயோ ரொம்ப தூரத்தில் இருக்குமே குலதெய்வத்தை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லைங்க. தினமுமே நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த குலதெய்வம் எப்போவுமே உங்கள் கூட இருந்து உங்களை வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலையும் கவசம் போல் காப்பாற்றி நல்ல வழிக்கு கொண்டுட்டு போகும். நாம் வந்துட்டு குலதெய்வ சாபம் வந்துட்டு சொன்னோம் இல்லையா, அது எதனால் அந்த சாபம் வருது, அதை வந்துட்டு எப்படி சரி பண்ணுறது, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய பூஜா வீடியோஸ், குலதெய்வ வீடியோஸ் நிறைய இருக்குங்க, வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்துட்டு ஆதரவு சப்போர்ட். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருந்தேன், உங்களுக்கு மிகவும் நன்றி. நாம் குலதெய்வத்தை வணங்காமல் ஒரு சிலர் பாருங்கள் குலதெய்வத்துக்கே போகாமல் இருப்பாங்க, குலதெய்வம் கோயிலுக்கே போகாமல் இருப்பாங்க, குலதெய்வத்தை மனசால் வணங்காமல் இருப்பாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, குழந்தைகளுக்கு முடி எடுக்கிறதா கூட அந்த திசையை பார்த்து வந்துட்டு முடி எடுப்பாங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த திசையை பார்த்து வீட்டில் வீட்டு வாசல்லே வச்சு அந்த திசை எந்த திசையில் குலதெய்வம் இருக்கோ அங்கே பார்த்து பொங்க வச்சுட்டு போயிடுவாங்க. இது மாதிரி ஒரு சில குடும்பங்களே எனக்கு தெரியுங்க. இது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. செஞ்சுட்டு அவங்க வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியவங்க ஆலோசனைப்படி குலதெய்வம் கோயிலுக்கே போய் சாமி கும்பிட்றது, குலதெய்வம் கோயிலே பொங்க பொங்க வைக்கிறது, அந்த மாதிரிலாம் அப்புறம் செய்ய ஆரம்பித்தாங்க. நம்ம வீட்டு வாசல்லே இருந்துக்கிட்டு அந்த மாதிரி குலதெய்வம் இருக்க திசையை பார்த்து வைக்கிறது இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. கோவிலில் போய் சாமி கும்பிடணும். நம்ம வீட்டில் வந்துட்டு என்ன வழிபாடு பண்ணலான்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம். ஒரு செம்பில் வந்துட்டு பூஜை அறையில் நம்ம வந்துட்டு தண்ணி வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றி நம்ம மனசார வணங்கிட்டு வந்தோம்னாலே குல குலதெய்வம் எப்போவுமே நம்ம கூடவே இருந்து நம்மளை நல்லா வழி நடத்தி அனைத்து காரியங்களையும் வெற்றிகள் பெற செய்யுங்க. அவ்வளோ ஒரு நம்ம மேலே ரொம்பவே பாசம் உள்ளது குலதெய்வம். அதான் சொல்கிறேன் இல்லையா, குழந்தைய போல் காற்று நிற்கும். எப்படின்னா குலதெய்வம் கோயிலில் என் பிள்ளை இன்னைக்கு வரப்போகுது, அதுக்கு தெரிஞ்சிருங்க. நம்ம இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம்னு சொன்னாலே இந்த குலதெய்வத்துக்கு தெரிஞ்சிரும். அவ்வளோ அவ ஆவலோடு காற்று இருக்குமா, நம்ம பிள்ளை இன்னைக்கு நம்மளை பார்க்க வருது, நம்ம பிள்ளை வந்துருச்சு, வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலதெய்வங்கள் அவ்வளோ ஆவலோட காற்று இருக்குமா, அவ்வளோ மகிழ்ச்சியில் இருக்குமா. அப்படி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க குலதெய்வத்தை நம்ம போய் பார்க்காம இருக்கலாமா? அது பெரிய தப்புங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு குலதெய்வத்தை நம்மளால் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் போய் பார்க்கலாம். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா கவலையே படாதீங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி எந்த நாட்டில் இருந்தாலும் சரிங்க, தண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் தினமும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதுங்க. நம்ம வெளிநாட்டில் இருக்குமே, நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்க முடியலையே அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வீட்டிலேயே வந்துட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலே குலதெய்வத்தை மறக்காமல், எந்த ஒரு காரியத்திலையும் மறக்காமல், தெய்வமே என்னை கூட நின்று காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கனாலே போதுங்க. குலதெய்வம் எப்போவுமே உங்களை வந்துட்டு கூடவே இருந்து நல்லா காப்பாற்றி உங்கள் வம்சத்தையே வந்துட்டு தலைமுறை தலைமுறையாக வளர செய்யுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது குலதெய்வ வழிபாடு. நீங்கள் வந்துட்டு எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு குலதெய்வம் கோயிலை மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த வேண்டுதலை வந்துட்டு எந்த ஒரு தெய்வமே ஏற்றுக்கொள்வதில்லை. சிவபுராணத்திலே விஷ்ணு புராணத்திலையுமே சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், குலதெய்வம் வணங்காத எவனுமே அவனோட வேண்டுதலையுமே நான் வந்துட்டு ஏற்றுக்கொள்வதில்லை, எந்த மனிதனுடைய வேண்டுதலையும் ஏற்றுக்கொள்வதில்லைன்னு சொல்லிட்டு சிவபுராணத்துலேயும் விஷ்ணு புராணத்துலேயும் இருக்குன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு குலதெய்வ வழிபாடு அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க. நீ குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் எந்த கோயிலுக்கு போங்க, எந்த வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்குங்க. நீ குலதெய்வத்தில் வேண்டுனாலும் சரி, மற்ற தெய்வத்துக்கிட்ட வேண்டுனாலும் சரி, எல்லாமே கட்டாயமாக நடக்கும். உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ரொம்ப உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கீங்களா, நீங்கள் சட்டுன்னு கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கு போயிருங்க. போயிட்டு வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கனாலே போதும். உங்கள் பிரச்சனை வந்துட்டு அடுத்து வந்து இருக்க இடம் தெரியாமல் போகிறத உங்களால் கண்கூட உணர முடியும். எனக்கெல்லாம் அது வந்து நான் க உணர்ந்திருக்கேங்க. எனக்கு ஏதாச்சும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா, அப்போ வந்து நான் ஊருக்கு போகும்போது எங்கள் உள்ளூர்லேயே இருக்குது எங்களுக்கு குலதெய்வம். என்ன அப்போ போயிட்டு நான் போய் கருப்பசாமி தான் என்னோடய குலதெய்வம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கடவுளை பார்த்துட்டு அந்த மண்ணில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாலே போதுங்க, பெரிய பாரமே இறங்குன மாதிரி ஆயிரும். அந்த கஷ்டமே இருக்கடம் தெரியாமல் போனது மாதிரி ஆயிரும். அதே மாதிரி உண்மையிலே நடக்குங்க. அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையிலேருந்து விலக ஆரம்பிச்சிருவோங்க. அது மாதிரி என்னோடய வாழ்க்கையிலையுமே நடந்திருக்கு. அதனால பாருங்கள், இது வந்து நிறைய பெரியவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளவுதான் பெரிய கோயில்களுக்கு போனாலும் சரி, நீ குலதெய்வம் கோயில்கிட்ட போய் நீ வேண்டிட்டு வா, உன்னோட கஷ்டம் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களும் சொல்லுவாங்க. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, குலதெய்வ சாபம் வந்துட்டு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பெற்ற அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பத்து மாதம் செமக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அதை வேறு யாராலையும் வந்துட்டு சரி பண்ணவே முடியாது, செமக்கவும் முடியாது. அவங்க கர்ப்பமான நாள்லேருந்து அந்த பத்து மாதம் அந்த குழந்தைய செமந்து பெக்கிறது அவ்வளோ ஒரு பெரிய பெரிய கஷ்டமான, உலகத்திலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இருக்குன்னா அது மட்டும்தாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். அந்த குழந்தைய வந்துட்டு முதல் மாதத்துலேருந்து அந்த குழந்தை பிறக்கும் வரைக்கும் அவ்வளோ வேதனைகள் அனுபவிப்பாங்க. தலை சுத்தல் வரும், வாந்தி வரும், சாப்பிட முடியாது, உட்கார முடியாது, படுக்க முடியாதுங்க. முதல்ல நம்மளாம் நல்லா தூங்கிட்டு இருப்போம், அவங்களால நிம்மதியாக படுத்து கூட தூங்க முடியாதுங்க, முதுகு வலிக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்று வளர்க்குற அம்மாவை ஒரு சிலர் என்ன செய்கிறது, அடிக்கிறது, மிதிக்கிறது, வீட்டை விட்டு விரட்டுறது, மனைவி பேச்சு கேட்டுட்டு ஒரு சிலர் பேச்சை கேட்டுக்கிட்டு அடிக்கலாம் செய்யவே கூடாதுங்க. மனசு நோக பேசுறது, திட்டுறது, ஒரு சிலர் வந்துட்டு வீட்டை விட்டே விரட்டி விடுறது, பிச்சை எடுக்க விடுறது, முதியோர் இல்லத்தில் போய் விடுறது, இது வந்துட்டு குலதெய்வ சாபம் வந்துட்டு கட்டாயமாக வந்துட்டு அவங்கள வந்து பிடிக்குங்க. அது வந்துட்டு அவங்க வம்சத்தையே அழிச்சிரும். அவங்கள மட்டும் அழிக்க அழிக்கிறதோட நிற்காது, அவங்க வம்சத்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிருங்க. அவ்வளோ ஒரு பெரிய கொடுமையானது அந்த குலதெய்வ சாபம். அந்த பெற்ற தாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலர்லாம் கூட்டி போய் எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துடுவாங்க. இது மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சவங்க வாழ்க்கையிலலாம் நிறைய நடந்திருக்குங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வம்சமே ஒரு சிலர் வம்சமேல வந்துட்டு அழிஞ்சு போயிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரணமே இல்லாமல் பிரச்சனைகள் வரும், காரணமே இல்லாமல் ஆக்சிடென்ட் நடக்கும், காரணமே இல்லாமல் வந்துட்டு பெரும் வியாதிகள் வரும், இந்த மாதிரி கஷ்டம்லாம் வரும். அது வந்துட்டு நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, என்ன வழிபாடு பூஜைகள் பண்ணாலும் சரி, அதை சரி பண்ணவே முடியாது. ஒரு சிலர் வந்துட்டு அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, பெற்ற தாயை பட்டினி போடுவாங்க, விரட்டி விடுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அப்படி போட்டு அடிப்பாங்க, மிதிப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மனைவியும் சந்தோஷமாக வச்சுக்கணும், மனைவி மனைவியும் நிம்மதியாக வச்சுக்கணும். உங்களோட அம்மாவையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கக்கூடாது, மிதிக்கக்கூடாது. நீங்கள் வந்து பெற்ற தாய் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க, ஒரு அன்பான ஒரு சில வார்த்தைகள், அதுதான் வந்து உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. உங்களோட கஷ்டத்துலேயே அவங்க வந்துட்டு பங்கு கொள்வாங்க. அதே மாதிரி உங்களோட மனைவியும் நல்லா பார்த்துக்கணும். அவங்களும் இன்னொரு வீட்டில் இருந்துட்டு உங்களை நம்பி உங்களை வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். அதே மாதிரி அதே சமயத்தில் அம்மாவையும் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அவங்கள வந்துட்டு கொடுமைப்படுத்தக்கூடாது, கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விடக்கூடாது. அவங்க வயசான காலத்தில் பேரன் பேத்திகளோட சந்தோஷமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி பெற்ற தாயை வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய மகனுக்கு வரக்கூடியதாங்க அந்த குலதெய்வ சாபம். இந்த சாபத்தை வந்துட்டு நீங்கள் அவங்க உயிரோட இருக்கும்போதே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாதான். நீங்கள் வந்துட்டு அவங்க உயிரோட இருக்கும்போதே அம்மா என்னை மன்னிச்சிருமா, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொன்னாலே போதும், அந்த சாபம் வந்து இல்லாமல் போயிடும். நீங்கள் இது வரைக்கும் அப்படி பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, உங்கள் அம்மாவை திட்டிருந்தீங்க, அடிச்சிருந்தீங்க, மிதிச்சிருந்தீங்கனாலும் சரி, இல்லை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுருந்தீங்கனாலும் சரி, இனிமேவாச்சும் நீங்கள் நல்லா பார்த்துங்க. சப்போஸ் அவங்க வந்துட்டு ஏதோ வயாதிகத்தினால இறந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாபத்தை எடுக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை Poojai பண்ணாலும் சரி, குலதெய்வம் கோயிலில் போய் உருண்டு பிறண்டு மன்றாடினாலும் சரி, அதை சரி பண்ணவே முடியாது. நீங்கள் வந்துட்டு குலதெய்வம் உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. உங்கள் வம்சமே வந்துட்டு இருக்க இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிடும். அதனால பாருங்கள், தயவு செஞ்சு இந்த பாவத்தை மட்டும் பண்ணாதீங்க. அடிக்காதீங்க, மிதிக்காதீங்க, அவங்கள போய் முதியோர் இல்லத்தில் விடாதீங்க. உங்களால் நீங்கள் பச்சு பார்த்துக்க முடியலையா, அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கேயே விட்டுருங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா அவங்க அங்கேயாச்சும் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க வந்து நிம்மதியாக இருப்பாங்க. அதை விட்டுட்டு கூட்டி போய் வச்சுக்கிட்டு அடிக்கிறது, மிதிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, இது மாதிரிலாம் எக்காரணத்தை கொண்டு செய்யாதீங்க. நீங்கள் வந்துட்டு உங்களோட பிள்ளைகளையும் நல்லா பார்த்துக்கணும், உங்கள் மனைவியையும் நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், அம்மாவையும் நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். அந்த தாயை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் அடிக்காதீங்க. உங்களை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, பெக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த பிரசவ வலியாலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்திலே இருக்க வலிகளை விட ரொம்ப கொடூரமான வலிங்க அந்த பிரசவ வலியெல்லாம் அவங்க தாங்கி இந்த பூமியில் நீங்கள் வர்றதுக்கு காரணமே உங்களோட தாய் தான். அந்த தாயை வந்துட்டு நீங்கள் அடித்து மிதித்து முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டு தெருவில் போய் பிச்சை எடுக்க விட்டு, ஒரு சிலர் அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு ஆசை வார்த்தை காட்டி எங்கேயோ தூக்கி கூட்டி போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. அவங்க வந்து ரோ நடு ரோட்டில் செய்வதறியாது நிற்பாங்க. அந்த மாதிரி பாவத்தெல்லாம் செய்யாதீங்க. உங்களால் பார்த்துக்க முடியலை அப்படின்னு சொன்னால் அவங்க இருக்க இடத்துலையே அவங்கள விட்டுருங்க. அவங்க எந்த ஊரில் குடியிருக்காங்களோ அங்கேயே விட்டுட்டு எப்போவாச்சும் ஒரு வாட்டி உங்களால் முடிஞ்சிறப்ப போய் பார்த்துட்டு ஒரு மொபைலில் வந்துட்டு அம்மா நல்லா இருக்கியா என்னன்னு ஒரு நாலு அன்பான வார்த்தை பேசினாலே போதும். அவங்க வந்து பெருசாக உங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. உங்கள் அவங்க மனசுக்குள்ளே நடந்துக்கிட்டிங்கனாலே போதுங்க, உங்களுக்கு குலதெய்வ சாபம் வரவே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் சொன்னேன் இல்லையா, அப்படி நீங்கள் இது வரைக்கும் அப்படி நடந்திருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவை போய் பார்த்து பேசி அவங்கள கூட்டிகிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சந்தோஷமாக அவங்க குடும்பத்தோடு உங்கள் மனைவி பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த குலதெய்வத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டிங்கனாலே போதும். அந்த சாபம் வந்து உங்கள் தாயிட்டையும் அந்த குலதெய்வத்திட்டையும் மன்னிப்பு கேட்டு வந்துட்டிங்கனாலே சா போதும், சாபம் வந்து இல்லாமல் போயிடும். அந்த பெற்ற தாய் வயிறு எரிய விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த குலதெய்வ சாபம் வந்துட்டு உங்களை பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக பிடிச்சி உங்கள் வீட்டை விட்டு போகவே போகாது. ஒரு சிலர் நம்ம அடுத்த வம்சமாக வர்றவங்க வந்துட்டு நல்லவங்களாக இருப்பாங்க, அடுத்து நல்லது செய்வாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க வாழ்க்கையில வந்துட்டு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது எதனால நம்மளுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்துட்டு அவங்க அப்பாவோ தாத்தாவோ அது மாதிரி வந்துட்டு குலதெய்வ சாபத்துக்கு ஆளாக்கியிருப்பாங்க, அவங்க அம்மாவை கொடுமைப்படுத்தியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஒரு சிலர் இருப்பாங்க, மாட்டு கட்டுத்தரையில் போயிட்டு வயசான காலத்தில் அம்மாவை விட்டுருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு தராமல் வைக்காமல் அந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துகிற பிள்ளைகளையும் நான் ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அடுத்தவங்க இறக்கப்பட்டு அந்த தாய்க்கு வந்து ஏதாச்சும் கொடுப்பாங்களே தவிர, ஆனால் பெற்ற பிள்ளை வந்துட்டு ஒரு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க. ஒரு அம்மாலாம் இருந்தாங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகன் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏங்குவாங்க. ஆனால் திட்டதான் செய்வானே தவிர அந்த மகன் வந்துட்டு அம்மானோட ஒரு வார்த்தை சொல்லி பல வருஷம் ஆச்சுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் என்கிட்ட சொல்லி வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, பெற்ற தாயை வந்துட்டு அன்பாக பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் மனைவி பிள்ளைகளையும் மனசு கொணாமல் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தீங்கனாலே நீங்கள் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு எல்லா நல்லதும் நடந்து எப்போவுமே உங்கள் வாழ்க்கை வந்துட்டு உங்கள் வம்சம் வந்துட்டு செழித்து நல்ல நிலைமை இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.